திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தொகுதி பங்கீட்டுக் குழு நாடாளுமன்ற உறுப்பினர், திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய பொருளாளர் அண்ணன் TR Balu அவர்கள் தலைமையிலான குழுவினருடன் மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பிலே வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் தொகுதி குறித்து நாங்கள் உரையாடினோம். என்னுடன் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ப. அப்துல் சமத் அவர்கள், மனிதநேய மக்கள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் யாக்கூப் அவர்கள், மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தலைமை நிலைய செயலாளர் வழக்கறிஞர் ஜெயினுலாப்தீன், மனிதநேய மக்கள் கட்சியினுடைய அமைப்பு செயலாளர்கள் மாயவரம் அமீன், புதுமடம் ஹலீம், அதேபோல மாநில செயலாளர் சிவகாசி முஸ்தபா ஆகியோர் என்னுடைய தலைமையிலான இந்த குழுவிலே இடம்பெற்றார்கள். திராவிட முன்னேற்றக் கழகத்துடன் தொடர்ச்சியாக 2013 நடைபெற்ற மாநிலங்களவை தேர்தல் முதல் நாங்கள் இணைந்து செயலாற்றி வந்திருக்கின்றோம். 2021 நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் 2 தொகுதிகள் எங்களுக்கு அளிக்கப்பட்டு அந்த 2 தொகுதிகளிலும் மனிதநேய மக்கள் கட்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய கூட்டணியிலே வெற்றி பெற்றது. chennai முதல் கன்னியாகுமரி வரை அனைத்து மாவட்டங்களிலும் வலுவான கிளை அமைப்புகளுடனும் அதேபோல பெருந்திரளான இளைஞர்களுடனும் செயல்பட்டு வரக்கூடிய மனிதநேய மக்கள் கட்சிக்கு வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு இடம் ஒதுக்கப்பட வேண்டும் என்று மிக அழுத்தமாகவே நாங்கள் பதிவு செய்திருக்கின்றோம். எங்களுடைய கோரிக்கையை மிக பொறுமையாக திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தொகுதி பங்கீட்டுக் குழு உறுப்பினர்கள் கேட்டார்கள். திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைவரிடம் எங்களுடைய கருத்துக்களை எல்லாம் எடுத்துச் சென்று இது குறித்து தெரிவிப்போம் என்று சொல்லியிருக்கிறார்கள். மனிதநேய மக்கள் கட்சியை பொறுத்தவரை நாங்கள் தொடர்ச்சியாக இந்தியாவினுடைய அரசமைப்பு சட்டம் பாதுகாக்கப்பட வேண்டும், இந்தியா முழுவதும் சமூக நல்லிணக்கமும் சமூக நீதியும் மேலோங்கி இருக்க வேண்டும் என்பதில் எந்தவிதமான சமரசத்துக்கும் இடம் கொடுக்காமல் உறுதியாக நாங்கள் செயல்பட்டு வருகின்றோம். அந்த அடிப்படையிலே தான் இப்போது இந்தியா கூட்டணி மிக வலுவாக செயல்பட்டு வருகிறது. பலரும் எதிர்பார்த்தது போல இந்தியா கூட்டணியில எந்த விதமான எந்த விதமான தகராறும் இல்லாமல் வட இந்தியாவில் பல மாநிலங்களில் குறிப்பாக அதிகமான நாடாளுமன்ற உறுப்பினர்களை அனுப்பக்கூடிய உத்தரப்பிரதேசமாக இருக்கட்டும், மகாராஷ்டிரா மாநிலமாக இருக்கட்டும், மத்திய பிரதேசாக இருக்கட்டும், பஞ்சாபாக இருக்கட்டும், தலைநகர் டெல்லியாக இருக்கட்டும், இங்கேயெல்லாம் congress கட்சி, சமாஜ்வாதி கட்சி, ஆம் ஆத்மி, அதேபோல தேசியவாத congress இவர்களுடன் சிறப்பான ஒரு உடன்படிக்கையை செய்திருக்கின்றார். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் மிக சிறப்பாக இந்த இந்தியா கூட்டணி வலுப்பெறுவதற்கு பெருமளவிலே பங்காற்றியிருக்கிறார். இந்தியா முழுவதற்குமே ஒரு எடுத்துக்காட்டான ஒரு கூட்டணியை தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் அமைத்திருக்கின்றார். எனவே வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் மனிதநேய மக்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் இந்த நாட்டிலே தற்போது ஆட்சியில் இருக்கக்கூடிய பாஜக அரசியல் சட்டத்தினுடைய விழுமியங்கள் ஒவ்வொன்றாக சிதைத்து வருகிறது, மாநிலங்களுடைய உரிமைகளையும் பறித்து வருகிறது. இந்த நிலையில இந்தியாவை காப்பாற்ற வேண்டும் என்றால் இந்தியா கூட்டணி வெற்றி பெற வேண்டும். எனவே இந்தியா கூட்டணிக்கு ஆதரவாகவே மனிதநேய மக்கள் கட்சி செயல்படும். விரைவில் நல்ல செய்தியை தெரிவிக்கும்.
அந்த ஒரு
இல்ல, அது வரும், செய்தி வரும். நாங்க வலியுறுத்தி இருக்கிறோம்.
கடந்த முறையும் ஒரு தொகுதி கேட்கப்பட்டிருந்தது
இல்ல, நாங்க மிக தெளிவாகவே இருக்கின்றோம். சென்ற முறை சட்டமன்ற தேர்தலில் நாங்க பாபநாசம் மற்றும் மணப்பாறை ஆகிய இரு தொகுதிகளில் போட்டியிட்டோம். அந்த இரண்டு தொகுதிகளும் எங்களுடைய விருப்ப பட்டியலில் இல்லை, இருந்தாலும் நாங்கள் வெற்றி பெற்றோம். அதே போல எந்த தொகுதியை கொடுத்தாலும் வெற்றி பெறக்கூடிய ஒரு வல்லமை திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணிக்கு இருக்கின்றது. 40 தொகுதிகளிலும் திமுக கூட்டணி தான் வெற்றி பெறும். எனவே எந்த தொகுதியாக இருந்தாலும் அதில் நாங்கள் போட்டியிடுவோம். மிக அழுத்தமாகவே எங்களுக்கு தொகுதி தர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறோம். தலைவரிடம் எங்களுடைய தகவல்களை எடுத்து செல்வோம் என்று அண்ணன் TR Balu அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள்.
சார், கடந்த முறை ஒரு தொகுதி கேட்கப்பட்டுச்சு இந்த தேர்தலில், ஆனா கொடுக்கப்படல. இந்த முறையாவது தொகுதி ஒதுக்கீடு செய்யப்படும் எதிர்பார்க்கிறீங்களா?
எதிர்பார்க்கிறோம், நிச்சயமாக எதிர்பார்க்கிறோம். நன்றி.